தாவுதயாள் கண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் MP தான் வந்து முதல் முதல்ல இந்த விஷயத்தை கையில் எடுத்து அங்கே கோயில் வரணும் அப்படின்னு சொல்லி விருப்பத்தை தெரிவித்தார். காங்கிரஸை தெரிவித்தார், காங்கிரஸை ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் பல பேர் சாதுக்கள் சன்னியாசிகள் எல்லாரையும் சந்திச்சார். அயோத்தியா மாத்திரம் இல்லை, மதுராவும் சரி காசியும் சரி, இந்த மூணுத்துலேயுமே வந்து அந்த மீட்பு பணி நடக்கணும் அப்படின்ற விஷயத்த முன் வச்சார். அதுக்கப்புறம் 84 விஸ்வ இந்து பரிஷத் எடுத்ததுக்கப்புறம் தாவுதயாள் கண்ணாவும் வந்து சேர்ந்துட்டார் முழுக்க வந்து. இதெல்லாம் சேர்ந்து தான் என்னாச்சுன்னு சொன்னால் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு தாக்கமானது ஏற்பட்டது. அதுக்கப்புறம் வெவ்வேறு விதமான ராம்சீலா பூஜனா இருக்கலாம், இல்லை வந்து ரத யாத்திரையாக இருக்கலாம், அப்படியே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வெவ்வேறு விதமான ஒரு போராட்டத்தை அறிவித்து அது மூலமாக வந்து நாடு முழுக்க வந்து ஒரு பெரிய ஒரு எழுச்சியை வந்து உண்டாக்க முடிஞ்சது. நான் போன வருஷம் வந்து பெங்களூர் போயிருந்தேன் ஒரு நிகழ்ச்சிக்காக. அங்கே குருசாமின்னு சொல்லி அந்த பகுதியினுடைய நகர் சங்கச்சாலக், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், பொள்ளாச்சி பகுதி அவருக்கு. அந்த ராமஜோதி யாத்திரை நடக்கிற சமயத்தில் வந்து அவர் வந்து ஒரு கல்லூரி மாணவர், BE முடிச்சுட்டு 2 வருஷம் வந்து விஸ்தாரக்கா வந்தார். அவர் சொன்னார் எப்படி தன்னுடைய அனுபவம் இருந்தது அப்படின்னு சொல்லி போன வருஷம் அவரை சந்திக்கும் போது சொன்னார். நான் காலேஜ் முடிச்சுட்டு அப்போ தான் விஸ்தாரக்கா வந்திருக்கேன். அப்போ வந்து இந்த ராமஜோதி யாத்திரை நடக்கிறது, பொள்ளாச்சி பகுதியில் வந்து ஒரு யாத்திரை நடத்தணும்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து வரவேற்பு இருந்தது, எங்கள் பகுதிக்கு வாங்க எங்கள் பகுதிக்கு வாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ வந்து ஒரு யாத்திரைக்கு பதிலாக 2 யாத்திரை நடத்தணும்னு சொல்லி போலீஸ் முதல்ல அனுமதி கொடுக்கல. இருந்தாலும் வந்து இப்படிப்பட்ட ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது பொள்ளாச்சி பகுதியில் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் 2 யாத்திரையாச்சு. அப்போ ஒரு யாத்திரையோட இவர் போகிறார். அவர் அனுபவத்தை பகிர்ந்து போது என்ன சொன்னாருன்னு சொன்னால் வந்து, எனக்கு 21 22 வயசு அவ்வளோதான், நான் அந்த ரதத்தோட போகிறேன்னா கிராமத்து மக்கள், அந்த பொள்ளாச்சி சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் வந்து ஏராளமான பேர் வந்து அதை வந்து தரிசிக்கிறதுக்காக வராங்க. அவங்களுடைய பக்தி உணர்வு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மெய்சிலிக்கு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மாத்திரம் இல்லை, ஒரு 10 நாள் 15 நாளில் பிறந்த குழந்தைங்களோட வந்து தாய்மார்கள் வருவாங்களாம். வந்துட்டு இவர்கிட்ட கொடுப்பாங்களாம். கொடுத்துட்டு ஐயா சாமி பேர் வைங்க இந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி. இவருக்கு ஒன்றுமே புரிய, கல்லூரி மாணவர் அந்த வயசுல என்னை பார்த்து இப்படி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பெரிய தாக்கமானது ஏற்பட்டது. சங்கத்து மேலே ஒரு பெரிய ஈடுபாடு வந்ததுக்கும் எனக்கு வந்து காரணம் வந்து என்னன்னு சொன்னால் வந்து அந்த ராமஜோதி யாத்திரை வர சமயத்தில் ஏற்பட்ட அனுபவம். அப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அது ராம்சிலா பூஜனா இருக்கலாம், ராமஜோதியாக இருக்கலாம், இப்படி வெவ்வேறு விதமான விஷயங்கள் வந்து அகில பாரத அளவில் வந்து அறிவிக்கிற சமயத்தில் தமிழ்நாட்டில் கூட வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்பட முடிஞ்சது. அந்த ரெஸ்பான்ஸ் இருந்தது. அப்போது அதனால என்னன்னு சொன்னால் வந்து ராமருக்கும் இங்கே வந்து என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்கிறதே வந்து அபத்தமான விஷயம். முழுக்க முழுக்க வந்து தமிழகமும் எப்படி வந்து மற்ற பகுதிகளோட இணைஞ்சி இருக்கோ அதே மாதிரி வந்து அந்த ராமருடைய உணர்வும் வந்து இங்கேயும் வந்து கண்டிப்பாக வந்து இருந்துகிட்டே இருந்தது தொன்று தொட்டு. இது ஒன்றும் புதுசு கிடையாது. ராமேஸ்வரம் நமக்கு தெரியும், ராமரே அங்கே வந்து வழிபட்டார். அதே மாதிரி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் ராமர் வந்து வழிபட்டார் அப்படின்னு எல்லாமே வந்து நமக்கு வந்து சரித்திரபூர்வமாகவும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ராமர் போன பாதை அப்படின்னு சொல்லி பல பகுதிகளில் தமிழ்நாட்டில் இன்றைக்கும் வந்து என்னன்னு சொன்னால் வந்து அங்கங்கே இது மாதிரி இருந்திருக்கு. காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கலாம், இல்லை வந்து ராமேஸ்வரமாக இருக்கலாம், இல்லை மற்ற பகுதிகளாக இருக்கலாம். அங்கெல்லாம் வந்து ராமர் போனாருன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அங்கே கோயில் கட்டி வழிபட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுதான் நம்ம வந்து நம்ம குறிப்பாக நம்ம கவனிக்கணும். எப்படி கம்பன் வந்து ராமாயணத்தை முன் வச்சு அந்த ராமருடைய புகழ் வந்து தமிழ்நாடு முழுக்க பரப்பினாரோ, அந்த கம்பனுடைய புகழும் கம்ப ராமாயணத்தினுடைய புகழும் வந்து உலக அளவில் பரப்பினதுன்னு சொல்லி பார்த்தோம் சொன்னா வந்து அதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் மதிப்புக்குரிய சா கணேசன் அவர்கள். சா கணேசன் தான் வந்து கம்பனத்தினுடைய புகழும் கம்ப ராமாயணத்தினுடைய புகழும் உலகம் முழுக்க பரவறதுக்கு காரணமாக இருந்தார். கம்பன் கழகம் ஆரம்பிச்சு காரைக்குடியில் 1939 தொடர்ந்து வந்து வருஷா வருஷம் 4 நாள் வந்து அந்த கம்பன் விழா நடக்கும். கம்ப ராமாயணத்தை பற்றி வந்து சொற்பொழிவுகள் இருக்கும். 3 நாள் வந்து காரைக்குடியிலையும், 4வது நாள் வந்து கம்பனுடைய சமாதி இருக்கக்கூடிய நாட்டரசன் கோட்டையில் வந்து அந்த விழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் வெவ்வேறு பகுதிகளில் வந்து கம்பன் விழா தொடங்க ஆரம்பிச்சது, சென்னை உட்பட. அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னு சொன்னால் வந்து தமிழ்நாட்டை தாண்டி மற்ற பகுதிகளுக்கு போச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னன்னு சொன்னால் பாரத தாண்டி உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளுக்கும் போச்சு அந்த கம்பன் விழா. சா கணேசனுடைய ஒரு பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன். தேசபக்தர், சுதந்திர போராட்ட வீரர், எப்படி அவருக்கு வந்து தமிழில் ஒரு புலமை இருந்ததோ ஹிந்திலையும் அதே மாதிரி அவருக்கு புலமை இருந்தது. ஒரு தடவை வந்து சென்னையிலேருந்து டெல்லிக்கு வந்து ஒரு போராட்டத்துக்காக பாத யாத்திரை போகிறாரு. ஒரு 500 மைல் தாண்டதுக்கப்புறம் வந்து அரெஸ்ட் பண்ணி அலிப்பூர் ஜெயிலில் வச்சிடுறாங்க. 18 மாதம் வந்து ஜெயிலில் இருந்தார், அலிப்பூர் ஜெயிலில். அந்த 18 மாதம் இருக்கிற சமயத்துலேயும் அந்த வருஷம் நடந்த கம்பன் விழா வந்து காரைக்குடியில் சிறப்பாக நடந்தது. ஸோ 39 ஆரம்பித்து 1982 அவர் இறந்து போகிற சமயத்தில் 44 வருஷம் வந்து தொடர்ந்து விடாத வந்து கம்பன் விழா நடத்தினார். அதுக்கப்புறமும் நடந்துட்டு இருக்கு அங்கே கம்பன் விழா வந்து. அந்த அலிப்பூர் ஜெயிலில் 18 மாதம் இருக்கிற சமயத்தில் அவர் என்ன பண்ணுவாருன்னு சொன்னால் வந்து நாடு முழுக்க அது மாதிரி யார் யாரெல்லாம் அரெஸ்ட் ஆகி அந்த ஜெயிலில் வந்திருக்காங்களோ போராட்டத்தை கலந்துட்டு அவங்களுக்காக சாயந்தர நேரத்தில் கம்பராமாயணத்தை பற்றி ஹிந்தியில் வந்து பேசினார். அப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால் வந்து கம்பராமாயணத்தினுடைய விசேஷம், கம்பருடைய புகழ், அது நாடு முழுக்க வந்த யார் யாரெல்லாம் கைதிகளாக அங்கே இருந்தாங்களோ ஜவஹர்லால் நேரு உட்பட தினசரி அது கேட்பாங்களாம் கம்பராமாயணத்தினுடைய விசேஷம் வந்து. அப்படி கம்பராமாயணத்தினுடைய அந்த புகழை வந்து சா. கணேசன் அவர்கள் நாடு முழுக்க வந்து அந்த சமயத்திலே வந்து எடுத்துன்னு போனார். அப்போ ராமாயணத்துக்கும் கம்பருக்கும் சா. கணேசனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு இருக்குல்ல, அது ரொம்ப நல்லபடியாக நமக்கு தெரிய வருது.